நீங்க வள்ளுவர் வந்து தன்னுடைய குறள்ல பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலார் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலைன்னு ஒரு குறள் எழுத முடியுதுன்னா, பகுத்து உண்ணுவதுன்னா என்ன? பொது உடைமை தானே. பகுத்து உண்ணுதல் பொது உடைமை. பகுத்து உண்ணுதல் இருக்கக்கூடிய நூலார்கள் தொகுத்த நூல்களிலேயே சிறந்த நூல் எதுவென்றால் பகுத்து உண்ணக்கூடிய பொது உடைமை கோட்பாடுதான் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவன் சொல்றான்னா, இப்ப பொது உடைமை கோட்பாடு ஜெர்மனியிலிருந்து வந்த தத்துவம் அல்ல, இந்த மண்ணில் அதற்கான வேறு இருக்கிறது, வேறு இருக்கிறது. உலகம் முழுவதும் பல தத்துவ உரையாடல்கள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்து கொண்டிருந்தன. கிரேக்கத்தில் நடைபெற்றது, தமிழ்நாட்டில் நடைபெற்றது. இந்த எல்லா உரையாடல்களையும் எது தடுத்தது? எது தடுத்தது? எம்.ஆர். ராதா வந்து தன்னுடைய படத்துல ஒரு வசனம் சொல்லுவார். வெளிநாட்டுக்காரன் நீராவியை வச்சு இன்ஜின் விட்டுட்டு இருந்தான். இந்தியாவில என்ன பண்ணிட்டு இருந்தான்? நம்மால புட்டு சுட்டு தின்னுட்டு இருந்தான் பாரு. இப்ப அதுக்குள்ள ஒரு அவர் சொல்றதுல ஒரு அறிவியல் இருக்கு தெரியுதா? நீராவி என்கின்ற ஒரு நீரை வைத்து ஆவியாக்கி அதிலிருந்து புட்டு சுடுவது என்பது ஒரு சயின்ஸ். ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் அந்த சயின்ஸ் நமக்கு தெரிஞ்சிருக்கு. அதே நீராவியை வச்சு இன்ஜினை விடணும் அப்படிங்கிற சயின்ஸ் வளர்ந்துருக்கணும்ல. இங்க புட்டு சுடுற அளவுக்கு வளர்ந்த சயின்ஸ் இன்ஜினை வளர்க்கறதுல எங்க தடைப்பட்டுச்சு? எங்க தடைப்பட்டுச்சு?